Welcome to 5 Minute Videos. உலகம் முழுக்க இருக்க பீச்சஸ்ல ஒவ்வொரு வருஷமும் எவ்வளவோ பொருட்கள் கரையொதுங்கிட்டு இருக்கு. அப்படி கரையொதுங்கின சில வினோதமான பொருட்களை பத்தி தான் இந்த countdown வீடியோல நாம பார்க்க போறோம். Montauk monster. 2008ஆம் ஆண்டோட ஜூலை மாசத்துல ஒரு நாள் அமெரிக்காவோட நியூயார்க்குக்கு பக்கத்துல இருக்க லாங் ஐலாண்டை சேர்ந்த மாண்டாக் பீச்சில் ஒரு வினோதமான கிரியேச்சரோட டீகம்போஸ்டு பாடி ஒன்று கரை ஒதுங்கிச்சு. பார்க்கவே ரொம்ப வினோதமா தண்ணியில ஊறி போய் ஷார்ப் டீத்ஸோட உடம்புல முடிகளே இல்லாம பார்க்கறதுக்கு ரொம்ப கொடூரமா இருந்திருக்கு அந்த கிரியேச்சரோட பாடி. இதை அந்த பீச்சுக்கு போன ஜென்னா ஹெவிட்ன்ற பொண்ணும் அவங்களோட ஃப்ரெண்ட்ஸும் போட்டோ எடுத்து லோக்கல் மீடியாவுக்கு ஷேர் பண்ணியிருக்காங்க. அவங்க ஷேர் பண்ண ஒரு நாளுக்குள்ளேயே அந்த போட்டோ பயங்கர வைரலா மாறி இருக்கு. இதை பார்த்த நிறைய பேர் மாண்டாக் பீச்சில் கண்டுபிடிக்கப்பட்டதால இதுக்கு மாண்டாக் மான்ஸ்டர்னு பெயர் வச்சாங்க. அதை தொடர்ந்து டிவியில, ரேடியோல, இன்டர்நெட்லன்னு பல்வேறு இடங்கள்ல இதை பத்தின பேச்சு தான் பரபரப்பா அப்போ பேசப்பட்டுச்சு. அப்படி பேசப்பட்டதுல எது முக்கியமான விஷயமா பேசப்பட்டுச்சுன்னா இந்த உயிரினம் எந்த உயிரினமா இருக்குன்றத பத்தி தான். எல்லாரும் ஒவ்வொரு தியரியை சொன்னாங்களே தவிர யாருக்கும் இது என்னன்னு சொல்லிட்டு டெஃபினட்டிவான ஆன்சர் எதுவுமே தெரியல. ஒரு தியரி படி என்ன சொல்றாங்கன்னா இது ரக்கூன்னு சொல்றாங்க. அமெரிக்காவை பொறுத்த வரைக்கும் ரக்கூன்ஸை பல இடங்கள்ல சாதாரணமா பார்க்க முடியும். அப்படி ஒரு பெரிய ரக்கூன் தான் தண்ணியில தெரியாம விழுந்து இறந்து போயிருக்கலாம். அந்த இறந்து போன ரக்கூனோட உடல் தண்ணியில இருந்ததால அது உப்பி போய் பார்க்கவே ரொம்ப வினோதமான ஒரு கிரியேச்சர் மாதிரி மாறி இருக்கலாம். அதோட உடல் தான் மாண்டாக் பீச்சில் கரையொதுங்கி இருக்கலாம்னு சொல்லிட்டும் ஒரு பாசிபிளான தியரியை சொல்றாங்க. அந்த போட்டோவை பார்த்த நிறைய பேரும் அது ரக்கூனா இருக்கிறதுக்கு தான் அதிக வாய்ப்பு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இது ஒரு ஃபேமஸான தியரி. இன்னொரு தியரி படி இது ஒரு பன்றியோ இல்லை நாயாவோ இருக்கலாம்னு சொல்றாங்க. பட் அதோட ஸ்ட்ரக்சரை வச்சு பார்க்கும்போது இது ரெண்டுமா இருக்க வாய்ப்பில்லைன்றதையும் நிறைய பேர் மறுத்துட்டாங்க. இன்னொரு கான்ஸ்பிரசி தியரி படி என்ன சொல்றாங்கன்னா இந்த மாண்டாக் பீச்சுக்கு பக்கத்துல பிளம் ஐலான்ற ஒரு தீவு இருக்கு. இங்க தான் யூஎஸ் கவர்மெண்ட் விலங்குகள் சம்பந்தமான, விலங்குகளுக்கு ஏற்படக்கூடிய டிசீஸ் சம்பந்தமான ஆராய்ச்சிகளை நடத்தக்கூடிய ஒரு அமைப்பை வச்சிருக்காங்க. அந்த தீவுல கவர்மெண்ட் ஏதாவது ரகசியமான எக்ஸ்பெரிமெண்ட்ஸை பண்ணியிருக்கலாம். ஒருவேளை அந்த எக்ஸ்பெரிமெண்ட் ஃபெயிலியரா இருக்கலாம். இதனால அந்த எக்ஸ்பெரிமெண்ட்ல பயன்படுத்தப்பட்ட விலங்குகளும் இறந்து போயிருக்கலாம். அந்த விலங்குகளோட உடல்களை கடல்ல டம்ப் பண்ணும்போது எதிர்பாராத விதமா இந்த ஒரு விலங்கோட உடல் மட்டும் இப்படி கரையொதுங்கி இருக்கலான்ற மாதிரியான கான்ஸ்பிரசி தியரிஸையும் பார்க்க முடியுது. அண்ட் இது சம்பந்தமாகவும் நிறையவே கதைகளை ஆன்லைன்ல நீங்க பார்க்கலாம். அதே மாதிரி இது வரைக்கும் கண்டுபிடிக்கப்படாத ஒரு புதிய வகையான உயிரினமா கூட இது இருக்கலான்ற மாதிரியான பேச்சுகளும் ஒரு பக்கம் பேசப்பட்டுச்சுதான். ஆனா இப்ப வரைக்குமே உண்மையில அது என்னன்னு சொல்லிட்டு யாருக்குமே தெரியல.
Because இந்த போட்டோ ட்ரெண்டான சில மணி நேரங்கள் கழிச்சு அந்த கிரியேச்சரோட பாடியை தேடி சிலர் போயிருக்காங்க. ஆனா அதுக்குள்ள அந்த பாடி எங்க போச்சுன்னு தெரியல. சிலர் என்ன சொல்றாங்கன்னா, இந்த மாண்டாக் மான்ஸ்டரை பத்தின தகவல்கள் வெளி உலகத்துக்கு தெரிய வந்த சில மணி நேரங்களுக்குள்ளேயே ஒரு குரூப் இதை வந்து எடுத்துட்டு போயிட்டதா சொல்றாங்க. மேபி அது கவர்மெண்ட்டை சேர்ந்த டீமா கூட இருக்கலான்றது அவங்களோட கருத்தா இருக்கு. இன்னும் சிலர் என்ன சொல்றாங்கன்னா, இல்ல இல்ல அது மறுபடியும் கடல்லையே அடித்து செல்லப்பட்டுருச்சுன்ற மாதிரியான தகவலை சொல்றாங்க. சோ அதோட உடல் கிடைக்கல, அதனால உண்மையில அது என்ன கிரியேச்சர்னு சொல்லிட்டு இப்ப வரைக்குமே தெரியல. ஆனா இது சம்பந்தமான தியரிஸ் மட்டும் ரொம்ப பெருசா ஆன்லைன்ல பரவுச்சு. அண்ட் இப்பயுமே மாண்டாக் மான்ஸ்டர்னு தேடி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறையவே தகவல்கள் கிடைக்கும். Giant sea monster carcass, Indonesia. 2007ஆம் ஆண்டோட மே மாசத்துல ஒரு நாள் இந்தோனேஷியாவை சேர்ந்த சீரம் தீவுல ஒரு மிகப்பெரிய உயிரினத்தோட அழுகி போன உடல் ஒண்ணு கரை ஒதுங்கி இருக்கு. இதை பார்த்த அந்த தீவு மக்கள் பயந்து போயிருக்காங்க. ஏன்னா இப்படிப்பட்ட ஒரு உயிரினம் கரை ஒதுங்கினதை அவங்க அது வரைக்கும் பார்த்ததே கிடையாதான். அந்த உயிரினம் எவ்வளவு பெருசா இருந்ததா சொன்னாங்கன்னா, கிட்டத்தட்ட 15 மீட்டர் நீளத்துல தண்ணீர்ல ஊறி போனதன் காரணமா ரொம்ப பெரிய அளவுல பிளாட்டான ஒரு உடலோட அந்த உயிரினம் இருந்ததா குறிப்பிட்டாங்க. அது இறந்து போன ஒரு உயிரினம் தான் தெரிஞ்சதுக்கு அப்புறமா தீவுவாசிகள் அது கிட்ட போய் பார்த்திருக்காங்க. அப்படி போகும்போது அவங்க சில விஷயங்களை கவனிச்சிருக்காங்க. என்னன்னா, ஃபைபர் மாதிரி வெள்ளையா பல இடங்கள்ல தெரிஞ்சிருக்கு. அதே மாதிரி டார்க் ரெட் கலர்ல அதோட ரத்தமும் இருந்திருக்கு. கிட்ட போக முடியாத அளவுக்கு ரொம்பவே ஃபவுல் ஸ்டென்ச் வேற அதுல இருந்து வெளியாகி இருக்கு. முதல்ல அதை பார்த்தவங்க அது ஒரு வினோதமான கிரியேச்சர்னு நினைச்சதுக்கு காரணம் என்னவா இருக்குன்னு சொல்றாங்கன்னா, அதை பார்க்கும்போது என்ன கிரியேச்சர்னே கண்டுபிடிக்க முடியாத அளவுக்கு இருந்ததுதான் காரணம்னு குறிப்பிடுறாங்க. அந்த அளவுக்கு அதோட உடல் அமைப்பு ரொம்பவே வித்தியாசமா இருந்திருக்கு. இதனாலேயே ஏதோ ஒரு அரிய வகை கடல் உயிரினம் போலன்னு சொல்லிட்டு மக்கள் பயந்திருக்காங்க. அதுக்கப்புறம் அந்த உடல் போட்டோ எடுக்கப்படுது. அடுத்த வந்த சில நாட்கள்லயே அந்த போட்டோ யூடியூப், ட்விட்டர், ஃபேஸ்புக்னு பல்வேறு சமூக வலைதளங்கள்ல பயங்கர வைரலாக இருக்கு. நிறைய நியூஸ் மீடியா சி மான்ஸ்டர்ன்ற பெயர்ல இது சம்பந்தமான நியூஸை கேரி அவுட் பண்ண ஆரம்பிச்சாங்க. அப்படி நியூஸ் வெளியிட்டவங்க எல்லாமே அது ஏதோ ஜெயண்ட் ஸ்குவிட்டா இருக்கலாம், இல்லை இது வரைக்கும் நமக்கு வெளியே தெரியாத ஏதோ ஒரு உயிரினத்தோட இறந்து போன உடலா இருக்கலாம்னு சொல்லிட்டு நிறையவே கதைகளை சொல்ல ஆரம்பிச்சாங்க. அதுக்கப்புறம் அந்த போட்டோ இந்தோனேஷியாவோட மெரின் பயாலஜிஸ்ட் கிட்டையும் இன்டர்நேஷனல் எக்ஸ்பர்ட்ஸ் கிட்டையும் இது என்ன உயிரினம்னு கண்டுபிடிக்கிறதுக்காக எக்ஸாமினேஷனுக்காக அனுப்பி வைக்கப்படுது. அவங்க தான் சீரம் தீவுல கரையொதுங்கின அந்த உயிரினத்தோட உடல் எந்த உயிரினத்துக்கு சொந்தமானதா இருக்கலாம்னு சொல்லிட்டு ஒரு கிளியரான பிக்சரை கொடுத்தாங்க. அவங்க அந்த போட்டோவை அனலைஸ் பண்ணும்போது பாசிபிளி இறந்து போன அந்த உயிரினம் ஒரு நீல திமிங்கலமாவோ இல்ல ஹம்ப் பேக் திமிங்கலமாவோ இருக்கிறதுக்கு தான் அதிகபட்ச வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லிட்டு குறிப்பிட்டாங்க. இது ஏன் அவங்க குறிப்பிட்டாங்கன்னா, அந்த பாடியில இருந்ததா தீவு மக்கள் சில விஷயங்களை குறிப்பிட்டதா பார்த்தோம் இல்லையா, அது எல்லாமே திமிங்கலத்தோட உடல்ல பார்க்க முடியும். அதுவும் டீகம்போஸ் ஆகிட்டு இருக்க திமிங்கலத்தோட உடல்ல இதையெல்லாம் பார்க்க முடியுன்ற மாதிரி மெரின் பயாலஜிஸ்ட் குறிப்பிட்டாங்க.
சரி, இதை ஏன் தீவு மக்களால அடையாளம் கண்டுகொள்ள முடியலன்ற ஒரு கேள்விக்கு என்ன பதில் சொல்றாங்கன்னா, அந்த திமிங்கலம் இறந்து போனதுக்கு அப்புறமா அதோட முக அமைப்பு பலமான சேதத்துக்குள்ளாகி இருக்கு. அந்த சேதத்துல அதோட ஜாபோன் டிஸ்பிளேஸ் ஆகியிருக்கலாம். இதனால அதுக்கு சரியான முக தோற்றம் இல்லாம போயிருக்கலாம். அதுவே அந்த உடலை பார்க்கும்போது பயமுறுத்துற மாதிரியான ஒரு தோற்றத்துல இருந்திருக்கலாம்னு சொல்லிட்டு ஒரு விளக்கத்தை குறிப்பிட்டாங்க. ஸோ 2017 இந்தோனேஷியாவில் கரையொதுங்கின அந்த உடல் ஒரு நீல திமிங்கலம் தான். Giant Lego man. 2007ஆம் ஆண்டு நெதர்லாண்ட்ஸோட ஜான்ரூட் கடற்கரையில திடீர்னு ஒரு மிகப்பெரிய லெகோமேன் பொம்மை ஒன்று கரை ஒதுங்கிச்சு. 8 அடி உயரத்துல ஆல்மோஸ்ட் 100 கிலோகிராம் கிட்ட எடை கொண்ட இந்த மிகப்பெரிய லெகோமேனை எங்கிருந்து யாரு எதுக்காக அனுப்புனாங்கன்ற எந்த ஒரு தகவலும் யாருக்குமே தெரியல. அந்த பெரிய பொம்மையில ஏதாவது க்ளூ இருக்கான்னு தேடி பார்க்கும்போது தான் அதோட பின்புறத்துல ஈகோ லியோனான்னு எழுதப்பட்டிருந்துச்சு. இந்த ஒரு க்ளூவை வச்சுட்டும் அந்த சமயத்துல பெருசா எதையுமே கண்டுபிடிக்க முடியல. ஒருவேளை இந்த மிகப்பெரிய லெகோமேன் லெகோ கம்பெனியோட விளம்பரத்துக்காக முன்னெடுக்கப்பட்ட ஒரு வியாபார தந்திரமான சொல்லியெல்லாம் கூட தேடி பார்த்தாங்க. பட் லெகோ நாங்க இதை செய்யவே இல்லைன்னு மறுத்து இருக்காங்க. அப்போ வேற யாராச்சும் இதை பிராங்க் பண்றதுக்காகவோ இல்ல வேறு ஏதாவது காரணத்துக்காகவோ இதை உருவாக்கி இப்படி விட்டுருக்காங்களான்னு சொல்லிட்டும் தேடி பார்த்திருக்காங்க. பட் அந்த தேடலுக்கும் அப்போ சரியான விடை கிடைக்காமையே போயிடுச்சு. அது மட்டும் இல்லாம அப்போ இன்டர்நெட்ல இந்த பொம்மை சென்சேஷன் ஆவறதுக்குள்ளார அதை நெதர்லாண்ட்ஸ் அத்தாரிட்டிஸ் ரிமூவ் பண்ணிட்டாங்க. சரி, இது இதோட நின்னுச்சான்னு கேட்டா அதுதான் கிடையாது. 2011 மறுபடியும் யூஎஸ்ல இருக்க புளோரிடாவை சேர்ந்த ஒரு பீச்ல இதே மாதிரியான ஒரு பெரிய லெகோமேன் பொம்மை கரையொதுங்கிச்சு. இதுவும் 8 அடி உயரத்துல 100 கிலோகிராம் வெயிட்ல தான் இருந்திருக்கு. இதுக்கு பின்பக்கத்துல பார்க்கும்போது லெகோமேன் ஆஃப் புளோரிடான்னு எழுதப்பட்டிருந்துச்சு. மற்றபடி அதுல வேற எந்த க்ளூஸுமே இல்லை. இந்த டைம்ல எல்லாம் இன்டர்நெட் பெரிய அளவுல வளர ஆரம்பிச்சிருந்ததால இதை பார்த்த நிறைய பேர் போட்டோஸை எடுத்து அவங்க அவங்களோட சோசியல் மீடியா ஹேண்டில்ஸ்ல போட ஆரம்பிச்சாங்க. இந்த பொம்மையவும் யாரு எங்கிருந்து எதுக்காக அனுப்புனாங்கன்னு சொல்லிட்டு எந்த ஒரு தகவலும் தெரியல. சோ வேற வழி இல்லாம புளோரிடாவோட ரூல்ஸ் படி அந்த மிகப்பெரிய பொம்மையை போலீஸ் ஸ்டேஷனுக்கு கொண்டு போயிருக்காங்க அத்தாரிட்டிஸ். அண்ட் இந்த மாதிரியான மிகப்பெரிய லெகோமேன் பொம்மைகள் கரையொதுங்குவது அதோட நிக்கல. 2014 japan ஐ சேர்ந்த காமகுரா பகுதியில் இருக்க ஒரு பீச்ல இதே மாதிரியான ஒரு பெரிய லெகோமேன் பொம்மை கரையொதுங்கி இருக்கு. இதுக்கு பின்னாடி எந்த விதமான க்ளூவும் இல்ல. இதை யார் அனுப்புனாலும் யாருக்குமே தெரியல. இந்த 3 மிஸ்டீரியஸ் ஜெயண்ட் லெகோமேன் பொம்மைகளை யாரு எதுக்காக எங்கிருந்து அனுப்புனாங்கன்னு சொல்லிட்டு இன்டர்நெட்ல இருந்த சிலர் கொஞ்சம் மும்முரமாவே தேட ஆரம்பிச்சாங்க. இதையெல்லாம் யாராவது ஒருத்தர் தான் பண்ணாரா, இல்ல வேற வேற நபர்களால செய்யப்பட்டுச்சா, ஒருவேளை தனி நபர்னால செய்யப்பட்டிருந்தா அதுக்கான காரணம் என்ன, வேற வேற நபர்களால செய்யப்பட்டிருந்தா அதுக்கான காரணம் என்ன, இதை எப்படி யாருக்கும் தெரியாம கடல்ல கொண்டு போய் சேர்த்தாங்க, இது இங்க தான் போகும்னு அவங்களுக்கு எப்படி தெரியும்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட கேள்விகளுக்கான பதில்களை அவங்க தேட ஆரம்பிச்சாங்க. அப்படி தேடி போகும்போது கடைசியா லியான் கீர்ன்ற ஒரு டச் 3D ஆர்டிஸ்ட்னால இது உருவாக்கப்பட்டிருக்கலாம்னு சொல்லிட்டு ஒரு முடிவுக்கு வந்தாங்க. ஆனா இதை பத்தி அவர்கிட்ட கேட்கும்போது அதை நான் தான் பண்ணணும் அவர் சொல்ல, நான் அதை பண்ணலன்னு அவர் சொல்ல கிடையாது. அவர் தான் இதையெல்லாம் பண்ணாருன்னு ஆல்மோஸ்ட் எல்லாருமே சொல்றாங்க. ஆனா அதை அவர் ஒத்துக்கவும் இல்லை, நிராகரிக்கவும் இல்லை. அப்படியே ஒரு கேள்விக்குறியா நிக்குது. சரி, இதுக்கான காரணம் தான் என்னன்னு பார்க்கும்போது அதுவும் யாருக்கும் தெரியல. சிலர் என்ன சொல்றாங்கன்னா இது வெறும் பிராங்குக்காக நிகழ்த்தப்பட்ட ஒண்ணுதான்னு சொல்றாங்க. ஆனா சிலர் என்ன சொல்றாங்கன்னா இல்ல, இதுக்கு பின்னாடி ஏதோ டீப்பரான மீனிங் இருக்குன்ற மாதிரி கருத்துக்களை சொல்றாங்க. பட் எது உண்மைன்னு இப்போ வரைக்கும் தெரியல. அதே மாதிரி இதை யாரு பண்ணாங்கன்ற mystery யும் அன்சால்வ்டா தான் இருக்கு. Harley Davidson bike. 2012 கனடாவோட பிரிட்டிஷ் கொலம்பியாவை சேர்ந்த கிரஹாம் ஐலாண்டோட பீச்ல துருப்பிடிச்சு போன கண்டெய்னர் ஒன்று கரை ஒதுங்கி இருக்கு. இதை பார்த்த அந்த பகுதியை சேர்ந்த மக்கள் உடனடியா அத்தாரிட்டிஸ்க்கு தகவல் கொடுத்திருக்காங்க. கொஞ்ச நேரத்திலேயே அங்க வந்த போலீஸும் ரொம்ப கஷ்டப்பட்டு அந்த துருப்பிடிச்சு போன கண்டெய்னரை திறந்து பார்த்திருக்காங்க. உள்ள ஒரு harley davidson துருப்பிடிச்சு போன நிலையில இருந்திருக்கு. அந்த வண்டிக்குன்னு ஏதாவது லைசன்ஸ் பிளேட் இருக்கான்னு சொல்லிட்டு அந்த கண்டெய்னர்லயே செக் பண்ணி பார்த்திருக்காங்க. அப்படி செக் பண்ணி பார்க்கும்போது அந்த பைக்ல japan ஐ சேர்ந்த ஒரு லைசன்ஸ் பிளேட் இருந்ததையும் அவங்க கண்டுபிடிச்சாங்க. உடனடியா இது சம்பந்தமா ஹார்லே டேவிட்சனை கான்டாக்ட் பண்ணியிருக்காங்க. அவங்க லைசன்ஸ் பிளேட்டை வச்சு செக் பண்ணிட்டு போனதுல japan ஓட மியாகி ப்ரிஃபெக்சரை சேர்ந்த இக்குவோ யோகோயாமான்ற ஒரு நபரை சேர்ந்ததுன்றதை கண்டுபிடிச்சிருக்காங்க. சரி, japan ல இருந்த ஒரு harley davidson பைக் எப்படி கனடாவுக்கு வந்து சேர்ந்ததுன்ற பின்கதையை கேட்கும்போது உண்மையாவே ஷாக்கிங்கா இருந்துச்சு. என்ன நடந்திருக்குன்னா, japan ல 2011ஆம் ஆண்டு மிகப்பெரிய நிலநடுக்கமும் அதை தொடர்ந்து ஒரு மிகப்பெரிய சுனாமியும் ஏற்பட்டுச்சு. இது உலகத்துக்கே தெரிஞ்ச ஒரு விஷயம்தான். அப்படி ஏற்பட்ட நிலநடுக்கத்தினாலையும் சுனாமியினாலையும் japan ஓட கடலோர பகுதிகள் மிகப்பெரிய அளவிலான பாதிப்பை சந்திச்சது. அதுல ரொம்ப மோசமான பாதிப்புகளை எதிர்கொண்ட பகுதிகளில் ஒண்ணுதான் மியாகி ப்ரிஃபெக்சர். அப்போ ஏற்பட்ட சுனாமியினால வீடுகள், படகுகள், துறைமுகத்துல வைக்கப்பட்டிருந்த கண்டெய்னர்ஸ்னு எல்லாமே கடல்ல அடிச்சுட்டு போயிருக்கு. அதுல இந்த ஹார்லே டேவிட்சனும் அடித்து செல்லப்பட்டிருக்கு. ஆனா யாருமே எதிர்பார்க்காத விதமா ஒரு வருஷம் கழிச்சு 6500 கிலோமீட்டர் தாண்டி துருப்பிடிச்சு போன நிலையில கனடாவுல கரையொதுங்கி இருக்கு இந்த harley davidson பைக். இந்த ஒரு பேக் ஸ்டோரியை கேட்டதும் harley davidson இதை நாங்க japan உக்கு அனுப்பி வைக்கட்டுமான்னு கேட்டிருக்காங்க. ஆனா அதுக்கு மறுப்பு தெரிவிச்ச யோகோயாமா, இனி அந்த பைக்கை japan உக்கு கொண்டு வந்து அதை பழைய கண்டிஷனுக்கு கொண்டு வரதெல்லாம் என்னால முடியாத காரியம், ஸோ இதை நீங்களே வச்சுக்கோங்கன்னு சொல்லிட்டு ஹார்லே டேவிட்சனுக்கே திரும்ப கொடுத்திருக்காரு. யோகோயாமாவோட முடிவை ஏத்துக்கிட்ட ஹார்லே டேவிட்சனும் யூஎஸ்ல மிலுவாக்கியில இருக்க harley davidson மியூசியம்ல டிஸ்பிளேக்காக வச்சுட்டாங்க. அப்போ இருந்து அந்த பைக் அங்கதான் இருக்கு. Spy radio equipments, Scotland. 2021ஆம் ஆண்டுல ஒரு நாள் ஸ்காட்லாண்டில் இருக்கக்கூடிய கேங்கும்ஸ் நேஷனல் பார்க்ல சில ஹைக்கர்ஸ் அங்க இருக்க கடற்கரையோரமா நடந்து போயிட்டு இருக்கும்போது மண்ணுக்கடியில புதைச்சு வச்சிருந்த ஒரு பழைய சூட்கேஸை கண்டுபிடிச்சிருக்காங்க. ஆர்வ மிகுதியில அதுக்குள்ள என்ன இருக்குன்னு திறந்து பார்க்கும்போது அதுக்குள்ள ரொம்பவே வித்தியாசமான அதே சமயத்துல ரொம்பவே பழமையான எலக்ட்ரானிக் எக்யூப்மெண்ட்ஸ் இருந்ததை அவங்க கண்டுபிடிச்சிருக்காங்க. அதுல ஒரு போர்ட்டபிள் ரேடியோ டிரான்ஸ்ரிசீவர், மார்ஸ் கோடை டயல் பண்ணக்கூடிய கருவிகள், லாங் ஒயர் ஆண்டனாஸ், என்கிரிப்டட் மெசேஜஸை கொண்ட நோட் புக்ஸ்னு நிறைய விஷயங்களை கண்டுபிடிச்சிருக்காங்க. இதை எடுத்துட்டு போய் அத்தாரிட்டிஸ் கிட்ட கொடுத்திருக்காங்க. அவங்களுக்கும் இது என்னன்னு சொல்லிட்டு புரியவே இல்லை. ஆனா அதை பார்க்கும்போது சோவியத் யூனியன் ஒன்னா இருந்த சமயத்துல அவங்களுக்குன்னு ஒரு ரகசிய உளவு பிரிவு இருந்துச்சு. அதுக்கு பேரு கேஜிபி. அந்த கேஜிபி ஏஜென்ட்ஸ்னாலேயோ இல்ல பிரிட்டிஷோட ரகசிய உளவு பிரிவான MI6னாலேயோ பயன்படுத்தப்பட்ட ஒரு ஸ்பை கேட்ஜெட்டா இருக்கலாம்னு மட்டும் அவங்களுக்கு தெளிவா புரிஞ்சுச்சு. இருந்தாலும் இது உண்மையாவே அந்த காலகட்டத்தை சேர்ந்த ஒரு பொருள் தானா இல்ல பிராங்க் பண்றதுக்காக இப்படி யாராவது புதைச்சு வச்சிருக்காங்களான்னு சொல்லி தெரிஞ்சுக்கிறதுக்காக இது சம்பந்தமான எக்ஸ்பர்ட்ஸ் கிட்ட இதை காட்டி ஒப்பீனியன் கேட்பதற்கான முயற்சிகளையும் ஈடுபட்டிருக்காங்க. அவங்க அதையெல்லாம் தரவா செக் பண்ணிட்டு இது நிஜமாவே ஸ்பை கேட்ஜெட்ஸ் தானும், அதுவும் குறிப்பா இவையெல்லாம் சோவியத் யூனியனோட டெக்னாலஜினும், அந்த சமயத்துல சோவியத் யூனியனை சேர்ந்த ஏதோ ஒரு ஸ்பை இதையெல்லாம் இங்க கொண்டு வந்து புதைச்சு வச்சிருக்கலாம்னு ஒரு தகவலை சொன்னாங்க. சரி, அங்க இதுக்காக அந்த பெட்டியை புதைச்சு வைக்கணும்னா ஆக்சுவலா ஸ்லீப்பர் செல்னு சொல்லிட்டு ஒரு விஷயம் இருக்கு இல்லையா, அதே மாதிரி ஸ்லீப்பர் ஏஜென்ட்னு சொல்லிட்டும் ஒரு விஷயம் இருக்கு. தேவையில்லாத சமயத்துல அவங்க பொதுமக்கள் மாதிரியே தான் இருப்பாங்க. ஆனா கரெக்டா டைம் வரும்போது அவங்க ஒரு ஸ்பை ஏஜென்ட்டா மாதிரி அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட வேலையை செய்வாங்க. அப்படிப்பட்ட ஸ்பை ஏஜென்ட்ஸ் பயன்படுத்துவதற்காக புதைத்து வைக்கப்பட்ட ஒரு ரகசியமான கேட்ஜெட்ஸ் தான் இது எல்லான்ற மாதிரியான தகவலையும் அவங்க குறிப்பிட்டாங்க. அதுவும் குறிப்பா இதெல்லாம் 1950கள்ல இருந்து 1980கள் வரைக்கும் பயன்படுத்தப்பட்ட ஒரு ஹைடெக் ஸ்பை கேஜெட்ஸா இருந்ததா குறிப்பிட்டாங்க. அந்த சமயத்துல தான் கோல்டு வாரும் உச்சத்துல இருந்திருக்கு. ஸோ எப்ப வேணா பயன்படுன்றதுக்காக கூட இதை இப்படி புதைச்சு வச்சிருக்கலாம். அதுக்கப்புறம் இதை பயன்படுத்துவதற்கான வேலையே இல்லாம போயிருக்கலாம். அதனால இதை யாரு புதைச்சு வச்சாங்களோ அவங்க இதை மறந்து கூட போயிருக்கலான்ற மாதிரியான தகவல்களை எல்லாம் சொன்னாங்க. அதன் பிறகு அந்த ஸ்பை கேஜெட்ஸை கவர்மெண்ட் டேக் ஓவர் பண்ணிட்டாங்க. ஸோ இவையெல்லாம் தான் உலகம் முழுக்க இருக்க கடற்கரைகளில் கண்டுபிடிக்கப்பட்ட சில வினோதமான பொருட்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இதே மாதிரியான புதிய வீடியோக்களை பார்க்க மறக்காம 5 min videos சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அண்ட் மறக்காம நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி விடுங்க. Thank you.